வணக்கம் சகாக்களே, நான் உங்கள் சகா. இன்றைக்கி நம்ம அருமையான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். தேவையான அளவு கறி வாங்கிக்கோங்க. அதை நல்லா அரிசி கழுவுனா கழனி தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கழுவுன கறியை எடுத்து வச்சுக்கோங்க. அதோட கொஞ்சமாக நம்ம இங்கே வெங்காயம், அப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கின தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சத்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிள்ளை, மிளகுத்தூள், உப்பு. கழனி தண்ணி இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா தண்ணியை கறி மூழ்கிற அளவுக்கு நீங்கள் இதில் ஊற்றிக்கோங்க. இதை 2 விசில் விட்டு எடுத்தால் நமக்கு அதில் கிடைக்கிற ஸ்டாக் தான் நாட்டுக்கோழி சூப். அப்படியே நீங்கள் காய்ச்சலாக இருக்கவங்களுக்கோ இல்லை உடம்பு தேறணுன்றவங்களுக்கோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க சீக்கிரமாக டிசீஸ்லேருந்து ரெக்கவரி பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி 2 விசில் விடுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். 2 விசில் விட்டதும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரத்தில் நல்லெண்ணெய் 5லேருந்து 6 ஸ்பூன் ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக சோம்பு, பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணி அதை நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிப்போம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பொடி பொடியாக நறுக்குன்னு கொஞ்சம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே ஆட் பண்ணிக்குவோம். நல்லா வதக்கிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கினதும் இந்த மாதிரி அது டிரான்ஸ்பரண்ட் கலர் மாறினதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. ஏற்கனவே நம்ம சூப்லேயும் போட்டிருக்கோம். ஸோ கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கிட்டால் போதுமானது. தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ அதில் இருக்க வாட்டர் லூஸ் அவுட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கிண்டி விடுவோம். திறந்து பார்ப்போம். நம்ம வச்ச கோழிக்கறி நல்லா வெந்துருச்சு. ஸோ அதை எடுத்து ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலாலாம் ஆட் பண்ணிக்குவோம். கோழிக்கறி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிவிட்டு இதில் மசாலா பொடியெல்லாம் ஒன் பை ஒன் நம்ம ஆட் பண்ணலாம். எப்பொழுதுமே ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் போய் சாப்பிட்றதுக்கு வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதோட மல்லித்தூள், உப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கிளறிக்குவோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்குவோம். பச்சை வாசனை போனதும் இதில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க கோழி சூப்பை ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். அதுக்குள்ளே ஒரு இமீடியட் மசாலா செஞ்சு இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் கொஞ்சமாக சோம்பு, சீரகம், மிளகு எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒன்று ரெண்டுமா அரைச்சி நம்ம ஏற்கனவே கொதிச்சிட்ருக்க நாட்டுக்கோழி மசாலாவில் ஆட் பண்ணிக்குவோம். மிளகுத்தூளை ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணும்போது ஃப்ளேவரும் நல்லா இறங்கும். உங்களுக்கு சாப்பிடும்போதும் காரம் பயங்கரமாக இருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு தண்ணி சுண்ணதும் இறக்கி சுட சுட சாதம் செஞ்சு இதை அதில் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. செம்மையான நாட்டுக்கோழி குழம்பு சாப்பாடு ரெடி. ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு உங்கள் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். சண்டேனாலே கடைக்கு போய் தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, இந்த மாதிரி நம்மளே நாட்டுக்கோழியை வாங்கி அதில் கிரேவி செஞ்சு சூடாக சாதத்தை வடித்து இந்த நாட்டுக்கோழி குழம்பு கிரேவியோடு சேர்த்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த சுவையவே தனிங்க. சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டிங்கன்னா உங்கள் சண்டே பீஸ்ஃபுல்லான ஃபன் டேயாக முடியும். Have a happy Sunday. Support and subscribe our channel. Thank you all.